வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/7/2025 karunya plus. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அன்சோல்டு போயிருந்துச்சு. இன்றைக்கி அன்சோல்டு நம்பர் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக 99, அதே மாதிரி 913 4, அதாவது என்ன வந்துருக்கு பாருங்கள், 999 134ங்கிற நம்பர் நமக்கு வந்துச்சு. இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம், சி போர்டு 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பி போர்டில் 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதைத்தான் நம்ம சொன்னோம். அது அன்சோல்டுலேயே போயிடுச்சு. அன்சோல்டு நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த நம்பர் நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்க, 34 கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் இந்த 34 நமக்கு அன்சோல்டுலேயே போயிடுச்சு. ஆனால் 8ஆம் நம்பர் மட்டும் நம்ம கணக்கில் வந்துச்சு. நம்ம நேற்று 2 நம்பர் தான் சேர்த்து கொடுத்தோம். ஏன்னா 2 நம்பரில் ஏதாவது நம்பராவது நமக்கு வரணும்னு எதிர்பார்த்தா 8ஆம் நம்பர் மட்டும் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். அதில் வந்து அன்சோல்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிர்பார்த்த நம்பர் அப்படியே போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 12 15 ட்ராக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக 15 ட்ராக்கு மேலே வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு எல்லா நம்பரும் எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அந்த வகையில் வந்து 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. 1ஆம் நம்பர் வந்துச்சு, அதில் வந்து 3ஆம் நம்பர் வந்துச்சு, அதே மாதிரி 4 நம்பர் வந்துச்சு. இதில் வந்து நமக்கு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆச்சுன்னா நமக்கு ஒரு 16 17 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. கண்டிப்பாக 3ஆம் நம்பர் பேஸ் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா வந்துருந்துச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் ஒரு 10 நாளாக சி போர்டில் வராமல் நின்றுச்சு. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். பட் வரல. 34 எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை தான் நான் கொடுத்தேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக 34 வந்துடணும். அது அன்சோல்டில் போயிருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 801ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 280ங்கிறது நமக்கு என்னவாக இருக்குது, நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 280. அதே மாதிரி 581 எதுங்க ட்ரா நம்பர், இன்றைக்கி ஒரு ட்ரா நம்பரே அதுதான் 581. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடித்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன அடித்தாங்க, அதாவது 766ன்னு அடித்தாங்க. ரெண்டு டபுள்ஸ் நம்பர். சரிங்களா? டபுள்ஸ் நம்பர் தான் போன வாரம் வந்து நமக்கு karunya ப்ளஸில் அடித்தாங்க. சரிங்களா? அதுபோல் நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 801. சரிங்களா? அடுத்து வந்து 280, அடுத்து வந்து நமக்கு 581. சரிங்களா? இதில் என்ன வருது, ஒரு 8ஆம் நம்பர், ஒரு 8ஆம் நம்பர், ஒரு 8ஆம் நம்பர். சரிங்களா? ஒரு 1ஆம் நம்பர், ஒரு 1ஆம் நம்பர், ஒரு 0, ஒரு 0 மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் எனக்கு வந்து அதிகமாக வந்து 8ஆம் நம்பர் மட்டும்தான் கணக்கில் வருதே தவிர மற்றபடி 1ஆம் நம்பர் 0 அப்படிங்கிறது எனக்கு வரல. ஏன்னா அது ரெண்டும் அதிகமான பெண்டிங் நம்பர் கிடையாது. அது போக ப்ளஸ் 1 8ஆம் நம்பர் மட்டும் அதிகமான பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் அது வந்திருக்கு, இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்கு. திரும்ப திரும்ப எங்கேயாவது ஒரு பக்கம் மாற்றி மாற்றி வச்சு நமக்கு வந்து ஒரு கணக்கு கொடுப்பாங்க. ஆனால் இது ரெண்டு நம்பரும் நமக்கு பெண்டிங்கில் இல்லை. அதனால் நமக்கு அது கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குன்னா, 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதுக்கு அடுத்தபடி 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா, 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் நமக்கு ஆல்ரெடி 0 இன்றைக்கி நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் மட்டும் நமக்கு வந்து ஒரு 8 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு வந்து 1 2 3 4 4 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் அதிகமான பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் தான் அதிகம், 31 17 28. சரிங்களா? இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர். 31 17 28ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுச்சு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு 3ஆம் நம்பர் வந்துட்டு போயிடுச்சு. சரிங்களா? அப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு போன நம்பரை மிஸ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக நாளைக்கு அன்சோல்டு நம்பர்லேருந்து தான் கண்டிப்பாக எடுப்பாங்க. நம்ம எப்போயுமே கொடுத்தா என்ன சொல்லுவோம், அன்சோல்டில் என்ன வந்துட்டு போகுதோ அது கட்டாயமாக மேட்ச் பண்ணுவாங்க, கட்டாயமாக ஆடுவாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ட்ராவலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு ஒவ்வொரு ட்ராவலையும் நிரூபித்து காமிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரணும். அந்த வகையில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு அதிகமாக இருக்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்க. அடுத்து 4ஆம் நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6, சி போர்டில் 11. சரிங்களா? 11 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் இந்த விஷயத்தில் என்னென்னா நமக்கு இன்றைக்கி சி போர்டில் 4 நம்பர் தான் வந்துச்சு. நம்ம நேற்று அதான் சொன்னோம், வரும் 8க்கு 4 வரும்னு. அப்படி வந்துட்டு போயிடுச்சு. அப்போ நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கலாங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. பட் உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்கும், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 9, சி போர்டில் 20 நாளாக பெண்டிங். சரிங்களா? 20 நாள் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு ஆடுவாங்கன்னு நம்புகிறோம். அதுக்கடுத்து 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, சி போர்டில் நமக்கு வந்து ஒரு 6. சரிங்களா? அடுத்து 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, ஒரு 7 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து 16 நாளாக வந்து நமக்கு சி போர்டில் நிற்கி, பி போர்டில் நிற்கிது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாள் ஆச்சு. சரிங்களா? இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஒரு போர்டு பெண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 8ஆம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம், 26 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி பி போர்டில் எடுத்துட்டாங்க, நமக்கு அது நமக்கு 0. சி போர்டில் வந்து நேற்று எடுத்தாங்க, இன்றைக்கி 1, அவ்வளோதான். சரிங்களா? இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். ஆனால் யார் ஏ போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஏன்னா கிட்டத்தட்ட 26 நாள். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக இருக்குது. 15 இன்னையோட 16 நாளாக இருக்கா. அடுத்து வந்து நமக்கு 5 4 நாளாக இருக்குது பி போர்டில். அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் 9 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம். அடுத்து 0 எடுத்தீங்கன்னா 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, சி போர்டில் வந்து 6. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படிங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறாங்க. அதிகமான போட்டு கசகசலாம் வேணாம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஏ போர்டு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படிங்க 7 நம்பர் வரும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏற்கனவே வந்து நம்பர் இருக்குது. ஏற்கனவே 2 2 7ன்னு இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 227ங்கிற நம்பர் ஏற்கனவே டபுள்ஸில் இருக்குது. நமக்கு நேற்று ஏ போர்டுலேயும் 2ஆம் நம்பர் வந்திருக்கு, இன்றைக்கி ஏ போர்டுலேயும் 2ஆம் நம்பர் வந்திருக்கு. நாளைக்கு ஏ போர்டில் உங்களுக்கு 7 நம்பர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு 227 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிரும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 7 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா? அப்போ அதே மாதிரி 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் என்ன கணக்கு? 7 2 2 6 அப்படிங்கிற நம்பர் 266. இதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் ஏற்கனவே வந்து நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, 266ன்னு ஒரு நம்பர் வச்சுட்டாங்க. அதே நம்பர் என்ன பண்ணுவாங்க, இப்போ 662ன்னு வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா 226ன்னு வைப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? 226ன்னு வைப்பாங்க, அவ்வளோதான். எப்படி வருதோ அதுக்கு நேராக ஆப்போசிட் அப்படியே திருப்பி வச்சுருவாங்க. அதை ஏற்கனவே வந்து நமக்கு என்ன வச்சாங்க, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 667ன்னு ஆடினாங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 766ன்னு ஆடிட்டாங்க, அவ்வளோதான். இது ரெண்டு நம்பர் ரெண்டு ரிசல்ட்டுமே இந்த மாதத்தில் இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் மறுபடியும் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிறதுனால தான் சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன் ரெண்டாம் நம்பர்னால் 782 இதுவும் பேட்டர்னில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. நான் சொல்கிறது பையன் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இதுவும் பேட்டர்னில் இருக்குது. பேட்டர்ன் நம்பர் இன்றைக்கி மேட்ச் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பருக்கு அடுத்து அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர்னால் நம்ம என்ன கொடுக்குறோம், 785. இதுவும் பேட்டர்னில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 785 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் எங்கேயாவது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே தான், அதே தான் இந்த 785, 783, 784 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே கணக்கெலாம் நம்மளும் கொடுக்குறோம். 725, 726 இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, திரும்ப திரும்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் நமக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகும். நீங்கள் நேராக இப்படி தான் டபுள்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்படி கொடுத்தாலும் அதுக்கு பேர் டபுள்ஸ் தான். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிறதுனால தான் நமக்கு இப்படியெல்லாம் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு நமக்கு மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்டுங்க. நான் ரெண்டு போர்டுமே நமக்கு இன்றைக்கி வந்துட்டு போயிடுச்சு. கண்டிப்பாக நாளைக்கு அன்சோல்ட்லேருந்து அதை தூக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பரை கனெக்ட் பண்ணி தான் அவங்க ஆடிக்கிறாங்க. ஆனால் அது வந்து அன்சோல்டாக போனதால, ஏன்னா 99 3 9 விழுந்ததுனால நமக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர் மிஸ் ஆகி போச்சு. நமக்கு பின்னாடி என்ன கொடுத்தாங்க, 134ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அந்த 134 மிஸ் ஆகி போச்சு. இல்லைன்னா நமக்கு வந்து அன்சோல்டு இல்லாமல் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்திருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ஏன்னா அது அதிகமான இதாகிருச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இன்றைக்கி நாளைக்கு நாலாம் நம்பருக்கான எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 654ன்னு ஆடலாம், இல்லை 723 இதுக்குள்ளே எக்ஸாக்டாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்கணும்னா அது ஒரு சின்ன காரணம் இருக்குது, அதையும் நம்ம அடுத்து சொல்லிடலாம். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இது வந்தால் மிஸ் ஆகாமல் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே முதல்ல கொடுத்துடலாம். ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது, அதனால அதை கொடுக்குறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.